வணக்கம். ரஷ்யா-உக்ரைன் போரின் ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஆறாம் நாள். பேரரசர் அலெக்சாண்டர் மூன்றின் டாக் கொசாக் கோட் பாடசாலையில் குழந்தைகள் மற்றும் கொசாக் சமூக உறுப்பினர்கள் இராணுவ பயிற்சி பெறும் புகைப்படங்கள் வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதை தவிர்ந்த கிழக்கு உக்ரைனில் உள்ள டொனெட்ஸ்க் பகுதியில் உள்ள ருசின் யார் மற்றும் லோவா டிமிக்கியா மற்றும் கட்ரி நிக்வா ஆகிய குறிப்பு குடியிருப்புகளை தற்போது ரஷ்ய துருப்புக்கள் தங்கள் கட்டுப்பாட்டில் எடுத்துள்ளதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்தது. வசதி மற்றும் உக்ரைனிய ட்ரோன் தாக்குதல்கள் தொடர்பாக ஹங்கேரி மற்றும் ஸ்லோவேக்கியா எண்ணெய் விநியோகம் தடைப்பட்டிருக்கின்றது. ஐரோப்பாவை நோக்கி செல்லும் ருஷ்டியா எண்ணெய் குழாய் மற்றும் ரஷ்யாவின் Bryansk பகுதியில் உள்ள எண்ணெய் குழாய்கள் பாதிப்படைந்திருக்கின்றன.